மார்ச் 29 வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி 6 கிரகங்கள் இணைவு யாருக்கெல்லாம் யோகம் தரப்போகிறது என்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் பார்ட் 1 துலாம் வரை பலன்கள் சொல்லப்பட்டது. இப்பொழுது விருச்சகம் முதல் மீனம் வரை தொடருவோம். விருச்சக ராசிக்கு 6 கிரக சேர்க்கை என்பது ஒரு சுமாரான பலனையே அது தரப்போகிறது. ஏனென்றால் 5ஆம் இடத்தில் 6 கிரகங்கள் சேர்வது பூர்வீக இடத்தை விற்பது, பூர்வீகத்தால் வரக்கூடிய பாதிப்புகளை சந்திப்பது போன்ற கெடுபலன்கள் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. குழந்தைகளால் அவமானம், குழந்தைகளுக்கு பாதிப்பு என குழந்தைகள் புத்திர வழியில் உங்களுக்கு தொந்தரவுகள் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஆதலால் குழந்தைகளை கவனமாக பார்த்து கொள்வது அதிமுக்கியம். ஏனென்றால் 5ஆம் இடம் 6 கிரகங்கள் சூழப்படும் பொழுது புத்திர தோஷம், புத்திர சோகம், புத்திரர்களால் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். குலதெய்வத்துக்கு வேண்டுதல் வைத்து அதை நிறைவேற்றினால் உங்களுக்கு அதிலிருந்து கொஞ்சம் பிரச்சனைகளை குறைத்து கொள்ளலாம். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு 4ஆம் இடத்தில் 6 கிரகங்கள் ஒன்று சேர்வது அவ்வளவு சிறப்பானது அல்ல. ஏனென்றால் 4ஆம் இடம் சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம். அப்பொழுது தாயாருக்கு கண்டங்கள், கஷ்டங்கள், வீடு வாகனத்தால் பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை வரப்போகிறது. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி தனுசுக்கு தொடங்குது. துவக்க நேரத்திலே பாவ கிரகங்கள் எல்லாம் ஒன்று சேர்றதுனால மார்ச் 15லேருந்து ஏப்ரல் 15க்குள்ளே ஒரு பிரளயம், வீடு விற்கிறது, வீடு வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம், இல்லை வீட்டை பராமரிக்கிறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதனால் நீங்கள் இந்த பூமி பூஜை போட்டு நீங்கள் பராமரிப்பு பணிகள், புது வீடு கட்டுதல், வீடு வாகனங்களை மாற்றி அமைத்து கொள்ளுதல் உங்களுக்கு மிகச்சிறந்த பரிகாரமாக இருக்கும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்துல 6 கிரகங்கள் ஒன்று சேருது. பொதுவாக ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயத்தையும் ஒரு அரட்டையும் கொடுக்க போகுது இந்த 6 கிரகம் இணைவு. ஏனென்றால் 3ஆம் இடத்தில் தைரிய வீரியஸ்தானம், அந்த இடத்துல பாவ கிரகங்கள் வந்து ஒன்று சேர்வது மிகவும் கடுமையான பலன்களை கொடுக்கும். சூரியன், ராகு, சனி சேர போகிறாங்க. கூடுதலாக சுக்கிரன் புதனும் சேர்ந்துருக்கு. அன்றைய நாள் வந்து சந்திரனும் சேர்ந்துருக்கனால அவங்களுக்கு ரொம்ப கடுமையான நாட்கள். கொஞ்சம் முடிவுகளை தாமதப்படுத்துங்க, எதுனாலும் தள்ளி போட்டுருங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும்.
அடுத்ததாக கும்பராசி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் வீட்டில் 6 கிரகங்கள் சேருது. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வருமானம், வருமானத்திற்காக இடமாற்றம், தொழில் ரீதியான மாற்றங்கள் தரக்கூடிய காலகட்டங்களாக இந்த காலகட்டங்கள் இருக்கும். இருந்தாலும் இந்த வருமான விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். குடும்பத்துலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். போக்குவரத்துகள்லையும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, கொஞ்சம் பொறுமை நிதானமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதில் ஒரு நற்பலன்கிறது கிடைக்கும். ஏன்னா துளாராசிக்கு 2ங்கிறது பரவாயில்ல தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை கும்பராசிக்கு. அடுத்ததாக மீனராசி. மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்திலே வந்து 6 கிரகங்கள் ஒன்று சேருது. இது அவ்வளவு சாதகமான அமைப்பு கிடையாது. ஏன்னா அந்த வீட்டில் சுக்கிரன் உச்சமாகறாரு, புதன் நீசமாகறாரு. கூடுதலாக வந்து இந்த கிரகங்கள் பாவ கிரகங்கள் சேர்க்கை, சூரியன் சனி ராகு இணைகிறாங்க. ஸோ அதனால் இந்த காலகட்டங்களில் ரொம்ப கவனமாக இருங்க, பொறுமையாக இருங்க, நிதானமாக இருங்க, முடிவுகளை தள்ளி போடுங்க. மார்ச் 15 ஏப்ரல் 15 வரைக்கும் தான். அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக கிரகங்கள்லாம் விலகி போயிடும். நல்ல ஒரு மாற்றங்கிறது கிடைக்கும். அதனால் அந்த 12 ராசிக்காரங்களும் ரொம்ப கவனமாக இந்த காலகட்டங்களில் கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். தெய்வ வழிபாடுகள் சிறப்பு.